வணக்கம், சங்கரி என்டர்டெயின்மெண்ட் சேனல்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வைகுண்ட ஏகாதசி சொர்க்க வாசல் திறப்பு ஏன், அதாவது எதுக்காண்டி திறக்கிறாங்க, எப்படி திறக்கிறாங்க, எல்லா நாளுமே மாதம் மாதம் வருது ஏகாதசி, இந்த மார்கழி மாதம் வர்ற வளர்பிறை ஏகாதசிக்கு என்ன அப்படி சிறப்பு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். விஷ்ணு பகவான் உகந்த தினமாகிய ஏகாதசி தினம் சிறப்பானதாக கருதப்படுகிறது. அதுவும் மிகவும் முக்கிய தத்துவம் வாய்ந்ததாக வைகுண்ட ஏகாதசி தினம் கருதப்படுது. இந்த நிலையில் இந்த நாளில் மட்டும் எதற்காக சொர்க்க வாசல் திறக்கப்படுது என்று அதற்கு காரணமானவங்க யாருன்னு நம்ம இன்றைக்கி அறிஞ்சிக்கலாம். யாருமே எந்த பதிவுலையும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து கவனமாக கேளுங்க, யார் எதற்காக நம்ம தெரிஞ்சுக்கிடுவோம். மார்கழி மாதத்தில் வர வள வளர்பிறை, அதாவது இந்த வளர்பிறையில் வர்றது தான் ஏகாதசி தினமே வைகுண்ட ஏகாதசியாக கருதப்படுது. இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்தன்னைக்கு அனைத்து விஷ்ணு பகவான் கோவில்லையும் அதிகாலையிலேயே சொர்க்க வாசல் திறக்கப்படுவது ஒரு வழக்கமாக இருக்கும். நம்ம ஊரில் புனித வாய்ந்த இந்த நாளில் விரதம் இருப்பதால் நம்மளுக்கு வந்து ஏழு ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் வந்து நீங்கிரும்னு சொல்கிறாங்க. அத்துடன் வைகுண்ட ஏகாதசி தினத்தன்னைக்கு எவ்வளவு பாவம் கொடுமை செய்திருந்தாலும் அந்த தினத்தன்னைக்கு உயிரிழந்த போது மறுபிறவியே கிடையாது, முக்தி கிடைக்கும்னு நம்மளுக்கு வந்து பலரால் சொல்கிறோம். இந்த நாளில் விரதம் இருக்கிறவங்க வந்து மகா விஷ்ணுவுடைய அருள் கிடைக்கும். அத்துடன் விஷ்ணு பகவானின் மார்பில் இருக்கும் மகாலட்சுமியின் அருளும் தானாகவே கிடைக்கும். அதன் மூலமாக வாழ்வில் அனைத்து ஐஸ்வர்யமும் கண்டிப்பாக விரதம் இருக்கிற அனைத்து அனைத்து பேருக்குமே கிடைக்கும். குபேரனிடம் உள்ள நவ நிதிகளும் கிடைச்சி குடும்பத்தில் என்றும் மகிழ்ச்சி உண்டாகும். நம்ம அப்போ சொன்ன மாதிரி இந்த வைகுண்ட ஏகாதசி உருவாகிறதுக்கு காரணமானவங்க யாருன்னு நம்ம பார்க்கணும்ல. பாருங்கள், வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டும் திறக்கப்படும் சொர்க்க வாசல் வழியே சென்று இறைவனை ச தரிசிப்பதற்கு தரிசிப்பதால் பாவம் தீர்ந்து வாழ்க்கைக்கு பின்னர் சொர்க்கத்தை அடைவார்கள் என்பது நம்மள எல்லாருக்குமே தெரிஞ்ச இது ஒரு ஐதீகமாக நம்ம செய்துட்டு வரோம். இவ்வாறாக அனைவரும் சொர்க்கம் கிடைப்பதற்கு காரணமாக இருந்தவர்கள் யார் தெரியுமா? மது கைடபர் என்ற இரண்டு அசுரர்கள் என்றால் நமக்கு ரொம்ப வியப்பாக இருக்கும். முன்னொரு காலத்தில் மது கைடபர் இருவரும் பிரம்மாவிடம் இருந்த வேதங்களை திருடி சென்று தேவர்கள் அனைவரையும் கொடுமை ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க. என்ன கொடுமைப்படுத்தினதுனால அதை அடுத்து அவர்களிடமிருந்து வேதங்களை மீட்ட மகாவிஷ்ணு என்ன பண்ணியிருக்கார்? அசுரர்களை வந்து வதம் செய்தார். தாங்கள் எப்பொழுதும் இறைவனுக்கு காவலர்களாக சேவை செய்து வர வேண்டும் என்று மதுவும் கைடபரும் ரெண்டு பேரும் வேண்டினார்களாம். மேலும் வைகுண்ட ஏகாதசி தினத்தன்னைக்கு வடக்கு வாசல் வழியாக மகாவிஷ்ணுவை தரிசனம் பண்ணுற அனைவருக்கும் முக்தி கிடைக்கணும் அப்படின்னு வேண்டுனாங்களாம். இறைவனும் அசுரர்களுடைய வேண்டியபடியே வரம் கொடுத்துருக்காரு பார்த்துக்கோங்க. அதனால தான் வடக்கு வாசல் வழியாக நம்ம உள்ளக்க போகிறத சொர்க்க வாசல் திறப்பு. அது கூடி போனோம்னா நம்மளுக்கு கண்டிப்பாக அன்றைக்கி வந்து நம்ம நம்ம வாழ்ந்து முடிஞ்சதுக்கப்புறம் மேலோகம் போகிறோம்ல, அப்போ வந்து நம்மளுக்கு முக்தி கிடைக்குங்கிறது ஐதீகமாக இப்போ சொல்லப்படுது. இதுக்கு காரணமானவங்க யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதன் காரணமாக தான் வைகுண்ட ஏகாதசி தினத்தன்னைக்கு ஒவ்வொரு பெருமாள் கோயில்கள்லையும் சொர்க்க வாசல் திறக்கப்படுது. எனவே நாளை வருகிற வைகுண்ட ஏகாதசி தினத்தன்னைக்கு அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று வாருங்கள். தவறாமல் சொர்க்க வாசல் வழியாக நுழைந்து முக்தியை பெற்றிடுங்கள். வைகுண்ட ஏகாதசி தினத்தன்னைக்கு சொர்க்கவாசல் திறப்பதற்கு காரணமாக இருந்தவங்க யார், என்ன ஏதுன்னு நீங்கள் வந்து இந்த கதைகள் மூலமாக தெரிஞ்சுக்கிடுவீங்கன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக எல்லோருமே நாளைக்கு அதிகாலை நாலு மணிக்கு, இரவு பன்னெண்டு மணிக்கு சொர்க்கவாசல் திறந்துருவாங்க பெரிய பெரிய கோயில்களில். ரொம்ப சின்ன கோயில் இருக்கும் இல்லையா, அதில் வந்து என்னென்னா விடியற்காலை நாலு மணிக்கு தான் திறப்பாங்க. நீ உங்கள் ஊரில் எப்போ திறக்கிறாங்கங்கிறத கேட்டு அருகில் உள்ள கோயிலுக்கு போய் பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு வைகுண்ட ஏகாதசி தினத்தன்னைக்கு விரதம் இருங்க. உங்களுக்கு வந்து அஸ்வமேத யாகம் செய்த பலனை நீங்கள் கிடைக்கணும் உங்களுக்கு அப்படின்னா மறக்காமல் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும். முதல் நாள்லேருந்து ஆரம்பிக்கணும். ரெண்டு நாள் ஃபுல்லாக விரதம் இருந்து மூணாவது நாள் முடித்துட்டு அதிகாலையில் எல்லா காய்கறிகள் இது எல்லாம் பரவலாமல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், செய்து சமைச்சு சாப்பிட்டுங்க. அப்புறமா பசுவுக்கு மறக்காமல் இந்த தினத்தில் வந்து அகத்திக்கீரையை கொடுங்க. எனது சேனலுக்கு ஆதரவு தரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் எனக்கு தெரிந்ததை உங்களுக்கும் தெரியணும்னு நான் அதை கடமையாக நான் செய்துட்டு வரேன். நீங்கள் கண்டிப்பாக எனக்கு ஆதரவு கொடுங்க. எல்லோரும் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனை வந்து ஆளுங்கிற பட்டனை அமுக்கிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற பதிவுகள் பூராமே உங்களுக்கு வந்து சேரும். அதாவது. நான்.